எடிச்சு போ, ஃபாரஸ்ட் சுத்தி பார்க்க வந்திருக்கிறோம். கம்முன்னு கை வச்சு கம்முன்னு இருக்கணும். இங்க விலங்குகளா இருக்கும். இந்த மாஸ்டர் தான் நம்மளை கூட்டிட்டு போவாரு. இந்த மாஸ்டர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே நம்ம கேட்கணும். யாரோ சொல்ற வச்சு கேட்காம போயிட்டீங்கன்னா இங்கெல்லாம் டைனோசர் இருக்க மாட்டி. டைனோசர் பார்க்க தான் வந்திருக்கிறோம். நம்ம டைனோசரை பார்க்க மட்டும் தான் வந்திருக்கோம். டைனோசர் தொடுறதோ இல்ல அது சீன்றதெல்லாம் வச்சுக்கூடாது டி. கம்முன்னு இருக்கணும், புரியுதா?
ஏக்கா டைனோசர் இருக்குமோ? ஏக்கா டைனோசர் நான் பார்த்தது கூட இல்லக்கா. என்னக்கா இப்படி சொல்ற? ஏக்கா டைனோசர் கடிச்சு வச்சிருமாமே, நம்மளால முழுங்கிருமே என்னமோ. ஏக்கா கண்ணில் படாம தான் பார்க்கணும், புரியுதா? யாராவது இடக்கு முடக்கு பண்ணிடாதீங்க, கம்முன்னு இருங்க. இதோ இந்த பையன் துப்பாக்கி வச்சிருக்காப்புல, துப்பாக்கி வச்சு சுட்டு சுட்டு சுட்டுருவாரு, கம்முன்னு இருக்கணும். டைனோசர் நம்மளால பலிக்கடாத இருக்காதுக்கா, பேசாம இருங்க.
என்ன ஆளாளுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க, கம்முன்னு இருக்க மாட்டீங்களா? சொன்னதவே சொல்லிட்டே இருக்கீங்க. வாங்க என் பின்னாடி, ஃபாலோ மீ. ஏட்டி இலச்சி, ஏட்டி நீ சொல்றத பார்த்தா பயமால இருக்குது. எப்படி போய் காட்டை சுத்தி பார்த்துட்டு வரமோ தெரியல டி. காட்டை சுத்தி பார்க்காட்டி பரவாயில்ல, வாட்டி போலாம். ஏட்டி டைம் வேற ஆயிடுச்சு டி, வாட்டி போலாம்.
எத்தை எனக்கு பசிக்குதத்தை, டேரி மில்க் ரெண்டு போட்டு வச்சேன்ல, ரெண்டு ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட்டு போட்டு வச்சேன்ல, அது ரெண்டுத்தையும் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்டே நடப்பேங்க தை. அப்படியே எனக்கு ஒரு பெட்ஷீட் ஒரு பாய் எடுத்து கொடுத்தீங்கன்னா அப்படியே படுத்து தூங்கிடுவேங்க தை. நீங்கள் போய் டைனோசர்லாம் பார்த்துட்டு வாங்க தை, நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறேங்க தை. அதை பார்த்து அதை பார்க்கற கூட எனக்கு தைரியம் இல்லைங்க தை, கம்முன்னு இருந்துருங்க தை. எத்தை நான் மட்டும் வரமாட்டேங்க தை. எனக்கு டேரி மில்க், எனக்கு பிஸ்கெட் வேணும், எனக்கு பாய் வேணும், எனக்கு தலைகாணி வேணும், நான் தூங்கணும் தை.
ஏட்டி மருமவளே, வந்த இடமெல்லாம் இப்படி தின்னுக்கிட்டே இருந்தா எப்படி சுத்தி பார்க்க விட? நீ பேசாம இருந்து மாமா கூட அனுப்பி வச்சுக்கலாமா டி. நீ அங்கேயே சொல்லியிருக்க வேண்டியதானே, மாமா கூட நான் கூட்டிட்டு வந்திருப்பேன்ல டி. அது பார்த்துட்டு இருந்திருப்பாரு டி. ஏட்டி வந்து உயிரை வாங்குற, கம்முன்னு வாட்டி, என்னை கோவப்படுத்தாம வாட்டி. தனியாலாம் விட்டுட்டு போக முடியாது டி. தனியா போ விட்டுட்டு போனா எவ்வளவு தூக்கிட்டு போயிரு வாட்டி உன்னைய. கம்முன்னு வாட்டி, கம்முன்னு வா. என்னக்கா சுபாக்கா சொல்ற? சுபாக்கா இங்க சொல்றது நான் கேளு. இங்க யாரும் வரமாட்டாங்க, நான் பத்திரமா மருமகளை பாத்துக்கிறேன். நீங்க போயிட்டு வந்து டைனோசர் பார்த்துட்டு வந்துருங்க. வேகமா வாங்கக்கா, ஃளைட் வர போயிருங்கக்கா. நாளைக்கு நான் வந்து வேலைக்கு போகணும்க்கா, வேலைக்கு போகணும். ஆமா, பெரிய இந்த வேலை கவர்மெண்ட் வேலை விட்டு போட்டு வந்திருக்கிறா, அதுக்கு இவளு கூப்பிட்டே கிடக்குறாங்க. எவடி அவ இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள தனியா விட்டுட்டு போக சொல்ற? ஏட்டி நீங்க ரெண்டு பேர் வர நாங்களும் போல டி, பேசாம வாங்கடி, எல்லாரும் போயிடலாம். சும்மா வம்பிழுத்து இருக்காதீங்க டி. எவனா வந்து தூக்கிட்டு போயிட்டுனா அப்ப தெரியும் என்ன இது. நாங்க ஒரு பக்கம் அலைய முடியாது டி, அலைய வைக்காதீங்க டி. ஃப்ளைட்டுக்கு நீ சொன்ன மாதிரி ஃப்ளைட்டுக்கு வர டைம் வந்து டக்குனு ஒரு பத்து நிமிஷம் தான் டி. பத்து நிமிஷம் இந்த காட்டை சுற்றி பார்த்துட்டு போயிடலாம் டி. டைனோசர் நான் பார்த்ததே இல்லை டி. டைனோசர் எட்டு நின்று பார்த்துட்டு போயிடலாம் டி, அவ்வளோதான். புரியுதா? எல்லாரும் போகலாம். மனசை தைரியமாக்கிக்கோங்க டி. எதை எப்போ எது பார்த்தாலும் நம்ம வந்து தைரியமா இருக்கணும் டி. இந்த உலகத்துல நம்ம எல்லாமே சாதிக்கணும் டி. சாதிக்க பிறந்திருக்கிறோம். ஏட்டி நம்ம என்ன போய் உருவாக்கவா போறோம் டைனோசரை? ஏட்டின்னு பயந்த பயந்தவங்க மாதிரி இப்படியே பண்ணிட்டே இருக்கீங்க. இவன் நீங்க நடுங்கிறத பார்த்து எனக்கும் ஒரு பக்கமா பயமா இருக்கு டி. கம்முன்னு வாங்க டி, தைரியமா போயிட்டு வரலாம். ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. என்னங்க இப்படியே பேசிட்டே இருக்க போறீங்களா? டைனோசர் வராது, ஒன்றும் வராது, வாங்க போகலாம். சும்மா எந்த நேரமும் பேச்சு கொடுத்துட்டே இருக்கிறது. எனக்கு இங்க ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, ஆயிரத்தெட்டு வேலை விட்டு போட்டு உங்களுக்காக வந்திருக்கிறேன். ஒரு இன்னும் ஒரு காசு பேமெண்ட் வைக்கல, கூட்டிட்டு வந்துட்டாங்க.
சரி சரி, வள வள பேசாம வாங்க போவோம். இப்படியே பேசிட்டே இருந்தோம்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. டைனோசர் பார்க்க முடியாது, அப்புறம் இருட்டாயிரம், அப்புறம் ஃப்ளைட் விட்டு போட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். நாளைக்கு காலையில் எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, நானும் போகணும்.
இதுதான்மா இந்த உலகத்திலேயே இதுதான் பெரிய ஃபாரஸ்ட், புரியுதா? இந்த இந்த நாட்டிலேயே இதுதான் மிகப்பெரிய ஃபாரஸ்ட். பார்த்தீங்களா, பச்சை பசேன்னு இருக்கு. இதை சுற்றி பார்க்கறதுக்குள்ள எவ்வளோ காசாகும் தெரியுமா உங்களுக்கு? நான் ஃப்ரீயாக கூட்டிகிட்டு வந்து காமிச்சிருக்கிறேன். பார்த்து கவனமாக கவனிக்கணும் என்னைய. பார்த்து எல்லாம் சுற்றி பார்த்துக்கோங்க. என்னப்பா இப்படி சொன்னா எப்படிப்பா? இந்த ஃப்ரீயாக சுற்றி காட்டுறக்க இந்த காட்டுக்குள்ள நீ கூட்டிகிட்டு வந்த. ஏப்பா எங்கப்பா அந்த டைனோசரை வர காணோம்? டைனோசரை காட்டுனீன்னா நாங்கள் ஒரு காட்டை சுற்றி பார்க்க வரலப்பா, காட்டில் இருக்க டைனோசரை தான் பார்க்க வந்தோம். சீக்கிரம் காட்டுப்பா, டைம் ஆகுதுப்பா.
எத்தை சிக்கன் வாசனை வருது இல்லத்தை? யாருங்க சிக்கன் கொண்டு வந்தது? நான் தான் நெட்டவள்ளி கொண்டு வந்தேன். எனக்கு பசிக்கும்ல, அதனால சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நான் மட்டும்தான் சாப்பிட, யாருக்கும் கொடுக்க மாட்டேன். கம்முன்னு இருங்க. போய் டைனோசரை பார்க்காம போய் பார்த்துட்டு வாங்க. சும்மா என்ன ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு பசிக்குது, எனக்கு தூக்கம் வருது. நான் இங்கே சாப்பிட்டு தூங்க போறேன். வேணா நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, என்னமோ பண்ணுங்க, என்னை ஆளை விடுங்க.
ஏட்டி மருமவளே, இங்க ஒரு சின்ன குழந்தைங்க பசியோட இருக்குது, அதுக்கு ஒரு துளி கொடுக்கலான்னு இல்லை. என்ன மருமகளை இப்படி பண்ணா எப்படி? சோம்பேறி கழுதையை வச்சுட்டு என்னதான் சொல்றது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்னத்தை கூட்டிட்டு வந்து சோம்பேறி கழுதையை கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு வந்து என் உயிரை வாங்குது. எனக்கு செலவுக்கு மேல செலவு. ஏட்டி எனக்கு சிக்கனை ஏதுட்டி இவ்வளோ காசு போட்டு வாங்கியிருக்கிற?
நம் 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 நம். ம், சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. அப்படியே எங்க அப்பா இந்த மாதிரி சிக்கனை நான் சாப்பிட்டதே இல்லை.
ஏட்டி மருமவளே, நீ சொல்ற பச்சை கேட்க மாட்டேன். சிக்கன் அங்க வச்சுட்டு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஏட்டி வர வழியில இப்படியே பண்ணிட்டு இருக்க?
யோ என்னையா டைனோசரை காட்ட சொன்னா காட்டை காமி காமிச்சிட்டு உட்காந்துருக்கிற? யோ காட்டுல தான் நாங்களே வரோம், இந்த காட்டை காமிச்சு நாங்க என்னடா பண்றது? கம்முன்னு அந்த டைனோசரை காட்டியா ஏன் ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கிற? எல்லா இடத்துலயும் காட்டுக்குள்ள வேலை செஞ்சுதான் வரோம், சும்மா காட்டவே காமிச்சிட்டு இருந்தா என்னையா அர்த்தம்? எல்லா காட்டுலயும் பச்சை பசங்க தான் இருக்கும், யார் இல்லாம இருக்குன்னு சொன்னதே. யோ டைனோசரை காட்டியா உயிரை வாங்கிட்டு இருக்காதையா? இந்த இங்க ஒரு தீனி பண்டாரம் வேற இருக்குது, அது தின்னு தின்னே எங்களை உயிரை வாங்கிடும் போல இருக்கு. யோ சீக்கிரமா காட்டியா.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனம். இதுங்கள போய் இந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும். இன்னும் என்னெல்லாம் பாடுபட வேண்டியது இருக்குமோ இதுங்களோட. வாங்க போலாம்.
ஆ சார், எனக்கு கொஞ்சம் வாட்டர் பாட்டில் தண்ணி கிடைக்குமா? எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க சார். எனக்கு சிக்கன் சாப்பிட்டு ஐயோ வாட்டர் பாட்டில் மறந்துட்டு வந்துட்டேன், கொஞ்சம் கொடுங்க சார் இருந்தா.
மா வெறுப்பேத்தாதாம்மா உயிரை வாங்கிட்டு இருக்கிற, போமா அங்கிட்டு.
சார் கொஞ்சம் தண்ணி கொடுங்களாங்க சார், எனக்கு கை காலாக மூட்டு வலிக்குதுங்க சார், நான் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேங்க சார், எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க சார்.
ஏட்டி மருமலை என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிற வர வழியெல்லாம் இப்படி சோம்பேறி வச்சுட்டு என்னத்த சொல்றது? ஏட்டி மருமலை எந்திரிச்சு வாட்டி. ஏட்டி சுப்பு, இப்படியா பேசிட்டே இருக்கலாமா? டைனோசர் பார்க்கலாமா? இப்படி இருந்தா எப்படி? உன் மருமக எப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கா? ஏட்டி உன் மருமக எழுப்பி கூட்டிட்டு வாட்டில தூக்கிட்டார் வாட்டி.
நெட்டவள்ளியக்கா, நான் உங்களோட தான் வரப்போறேன், நீங்க தான் என்னை தூக்கிட்டு போகணும், என்னால் நடக்க முடியாதுக்கா. எவ்வளோ கொழுப்பத்தி அவளுக்கு, நான் வந்து தூக்கிட்டு போகணுமா? தின்னு போட்டு தின்னு போட்டு இவளுக்கு சோம்பேறி இருக்குது, ஏழை போச்சு, இவ்வளோ நான் தூக்கிட்டு போகணுமா? ஏக்கா போகலாம் போகலாம், நடங்க, உங்க இடுப்பு மேலே தான் ஏறி உட்காந்துருக்கிறேன், நடங்க நடங்க.
ஐயோ டைனோசரே வந்துருச்சு போங்க. நீங்க கத்துற கத்துற இந்த டைனோசர் வெளிய வந்துருச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல. துப்பாக்கி எங்க? துப்பாக்கி எடுங்க, சுடுங்க.
என்னது இது, இவ்வளவு பெரிய டைனோசரா? என்னால பார்க்கவே முடியல. இந்த அத்தை கிட்ட முதல்லயே சொன்ன நான் வர மாட்டேன்னு. இந்த டைனோசரை பார்த்து எனக்கு பயமா இருக்கு. ஏத்தே ஏத்தே என்ன வந்து கூட்டிட்டு வந்து உயிரை வாங்குற வாத்தே.
ஏட்டி கம்மனு இருட்டி மருமலை ஏட்டி உயிர் வாங்க, அது அங்க தாண்டி இருக்குது. அங்க நின்னு நம்ம பார்க்க தாண்டி போறது. என்ன செய்த உன்னைய? ஏட்டி இந்த இந்த ஆள் எதுக்கு அதை போட்டு சுட்டுட்டு இருக்காரு? துப்பாக்கி என்ன வச்சுட்டு உயிரை வாங்கிட்டு இருக்கான் இந்த ஆளு. யோ கம்மனு இரு, துப்பாக்கி எடுத்து வையா. அது என்னையா செய்து நீ? அது அங்க அங்கிட்டு தானேயா இருக்குது, நம்ம இங்கிட்டு தானே நிக்கிறோம். அது என்ன செய்தியா? கம்மனு போலீஸ்ல அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்கயா. கம்முனு ஏட்டி நெட்டவள்ளி பாத்துக்கோ, இதுதான் டைனோசர். எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தியா? ஏட்டி நெட்டவள்ளி ஒரு போட்டோ எடுடி. எம்மா துப்பாக்கி காமிச்சாதான் இது பயத்தோட இருக்கும், இல்லாட்டி அந்த கம்பி விட்டு வெளியே வந்து நம்மள கடிச்சு துப்பிட தெரிஞ்சுக்கோங்க. துப்பாக்கி இருக்கறனால சைலண்டா இருக்குது பாத்தியா? நான் எப்படி சுட்டுட்டு இருக்கேன் பாத்தியா?
எம்மா எவ்வளவு பெரிய டைனோசரு! இந்த டைனோசரை நான் பார்த்ததே இல்லை, இன்னைக்கு தான் பாக்குறேன். இன்னைக்கு தான் நேர்ல பாக்குறேன். எவ்வளவு அழகா இருக்குது, எவ்வளவு அழகா இருக்குது. டைனோசர் படம் டிவில தான் பாத்துருக்கேன். எப்ப பார்த்தது டிவில, இப்பதான் நான் நேர்ல பாக்குறேன். மக்களே நீங்களும் டைனோசர் பாத்தீங்கன்னா சொல்லுங்க மக்களே.
ஏடி நெட்டவள்ளி டைனோசர் பாத்து தாண்டி இருக்கிறோம். கம்மன் இருட்டி, கம்மன் இருட்டி, பயத்தோட இருக்கிறோம் டி. கம்மன் இருட்டி, நீ நக்கல் பண்ணாத டி. எம்மா டைனோசர் பாத்துட்டீங்களா? இதாம்மா டைனோசர். இவ்வளவு பெரிய டைனோசர் பாத்துட்டீங்களா? இதுக்காக வாங்கன்னு வந்தீங்க. போங்க, போய் அடுத்த வேலை என்ன பாருங்க போங்க. அவ்வளவுதான், டைனோசர் பார்த்தாச்சு, அவ்வளவுதான். என்ன இந்த பையன் ஒரு டைனோசர் கூட பார்க்க விட மாட்டேங்கிறான், ஒரு போட்டோ எடுக்க விட மாட்டேங்கிறான். ஏடி நெட்டவள்ளி அந்த போட்டோ, ஏடி நெட்டவள்ளி அந்த கேமரா எங்கிட்டே, அந்த கேமரா எடுத்து ஒரு போட்டோ எடுட்டி. நம்ம கூட்டிட்டு போய் எல்லாம் இந்த எல்லாத்துக்கிட்ட காட்டணும் இல்லாட்டி அந்த போட்டோ எடுட்டி. நம்ம டைனோசரை பார்த்து யாரும் நம்ப மாட்டாங்கட்டி. இந்த ஒரு சீக்கிரமா ஒரு போட்டோ எடுட்டி.
எத்தை எப்படி எடுக்கிற பாத்தீங்களா டைனோசரை போட்டோவை? சூப்பரா இருக்குதே, சூப்பரா இருக்கு. எப்படி எடுக்கிற பாருங்க. Sick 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 sick. அடடாடாடாடா, என்னமா போஸ் கொடுக்குது, என்னமா போஸ் கொடுக்குது இந்த டைனோசர். போட்டோ எடுக்கிறோம் டைனோசர், கரெக்டா நில்லுங்க. உங்களை கூட்டிட்டு போய் இந்தியாவில் காட்ட போறோம், ஓகேயா? கம்மல் இருக்கணும். எதை நான் டைனோசர் மேலே ஏறி ஒரு போட்டோ எடுத்துக்கிறேங்க தை. யாரும் நம்ப மாட்டாங்க தை. எதை ப்ளீஸ் எதை டைனோசர் மேலே போய் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேங்க தை.
எம்மா பொண்ணு வம்பு விலைக்கு வாங்காதம்மா, டைனோசர் ஏறக்கூடாதுமா, தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். டைனோசர் மேல போய் ஏறி போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன பொண்ணு உனக்குலாம் என்ன பொண்ணு, நாங்க உயிரோடு இருக்கணும்னு நினைக்கிறேன் இல்ல ஓடணும்னு நினைக்கிறியா? கம்முன்னு இரு பொண்ணு. ஏட்டி நெட்ட வேலையை உனக்குலாம் எவ்வளவு சொன்னா அறிவராதுட்டி. டைனோசர் மேல போய் ஏறி உட்கார்ந்திருக்கிட்டு கோவம் வந்து கடிச்சு வச்சிரு வாட்டி கீழ இறங்கி. ஏட்டி எங்க உயிரை வாங்குற இவ தீனி பண்டாரமா இங்க ஒருத்தி இருக்கிறா, நீ அதுக்கு மேல இருக்கிறட்டி. ஏட்டி வாட்டி கீழ இறங்கி வாட்டி. எம்மா நீ ஏறி உட்கார்ந்த பயத்துல நான் துப்பாக்கி பின்னாடி வச்சு சுட்டுட்டு இருக்கேம்மா. ஏம்மா இப்படி உயிரை வாங்கிட்டு இருக்கிற? ஏம்மா இறங்குமா.
எத்தை ஜாலியா இருக்குங்க தை, ஜாலியா இருக்கு. டைனோசர் மேலே உட்காந்து போட்டோ எடுக்கிறது சும்மா இல்லைங்க தை. அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க தை. எவ்வளவு ஜம்மு ஜம்முன்னு இருக்குங்க பாருங்க தை. வாங்க தை, நீங்களும் வந்து உட்காந்துக்கோங்க வாங்க.
ஏட்டி நெட்டவள்ளி என்னடி அது மேல போய் உட்கார்ந்திருக்கிற? வாட்டி கடிச்சு வச்சுட்டி. ஏய் எங்களுக்கு பயமா இருக்குடி, பயமா இருக்கு, வாய் பொளக்குதுடி, வாய் பொளக்கறதுக்குள்ள வாட்டி.
இளிச்சக்கா, துப்பாக்கி என் கையில இருக்கு. இது என்ன பண்ணா நான் அப்படி டிஷ்ஷும் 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 சுட்டுவேன் பாத்துக்கோங்க. எப்படி உட்காந்துருக்க பாத்தீங்களா? எப்படி? எத்தை நீங்களும் வாங்க தே, நம்ம ரெண்டு பேரும் போட்டோ எடுத்துக்கலாம். நாளைக்கு மரியாதை இருக்குங்க தே. ஊருக்குள்ள போனா ஊருக்குள்ள போனா கெத்தா போலாங்க தே, கெத்தா போலாம். வாங்க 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 வாங்க. சவாரி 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 சவாரி. நூறுரூவா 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 நூறுரூவா. அட நெட்டு வலியாக்கா, உனக்குலாம் பயமே இல்லையா? இது மேல ஏறி உட்காந்துருக்குற. ஏக்கா இறங்குக்கா, இல்லாட்டி நாங்க விட்டுப்பட்டு போயிருவோம்க்கா. ஏக்கா உனக்கு எங்கேயாவது மூளை எது குழம்பிருச்சா என்ன? கீ சீக்கிரம் இறங்கு, போலாம் நம்ம. ஏக்கா சொல்றத கேளு, இப்படியெல்லாம் துப்பாக்கி வச்சு ஆட்டம் போட்டுட்டு இருக்க கூடாது. அது ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. சொல்றத கேளுக்கா.
அந்த நெட்டவள்ளி இங்க பாரு, நகர ஆரம்பிச்சிருச்சு. ஓட ஆரம்பிங்க எல்லாரும். இங்க பாருங்க நெட்டவள்ளி, இது நகர ஆரம்பிச்சிருச்சு, இங்க பாரு.
எதை காப்பாத்துங்க தே, காப்பாத்துங்க. இது நகர ஆரம்பிக்குங்க தே, நகர ஆரம்பிக்குது. எதை என்ன எப்படியாவது காப்பாத்துங்க தே. அந்த பிரியாணி இருக்குங்க தே, எடுத்து போடுங்க தே. பிரியாணி சாப்பிட்டா கம்முன்னு இருக்குங்க தே. வாங்க தே, என்னை காப்பாத்துங்க. அட கடவுளை, இந்த நெட்ட வலின வம்பு விலைக்கு வாங்கிட்டு இருக்குது. நூறுரூவா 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 ஏழை போடுச்சு. இப்ப நூறுரூவா கூட பார்க்க முடியாது போல இருக்கே. ஏன் நெட்டல் துப்பாக்கி கீழே போட்டு ஓட்டி வாட்டி. எதை அந்த பிரியாணி தூக்கி போடுங்க தே, அதை சாப்பிட்டு போடு, அப்பதான் நான் தப்பிக்க முடியும். வாங்க தே, வாங்க, அந்த பிரியாணி தூக்கி போடுங்க தே, தூக்கி போடுங்க.
சொல்ற பட்சம் எங்க கேக்குறிய நெட்டவள்ளி? வாட்டி நான் ஓடி போயிடலாம், பஸ்ஸுக்கு கூட டைம் ஆச்சு வாட்டி. ஏங்க எப்பா எங்க சார் சார் இந்த பிள்ளை எப்படியாச்சும் இறக்கி விட்டுருங்க சார். ம தயவா கெஞ்சி கேட்குறேங்க சார். அதுக்கு ஏதாவது பிரியாணி கொடுத்து அப்படியே கொஞ்சம் இறக்கி விட்டுருங்க சார் டைனோசருக்கு. சார் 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 கொஞ்சம் கெஞ்சி கேட்டுக்கிறேங்க சார். ஏம்மா நீங்க இப்படி கெஞ்சறனால தான் நான் சொல்றதை கேளுங்க. அந்த பிள்ளை கீழே இறங்கி அந்த துப்பாக்கியோட இறங்கி வர சொல்லிடுங்க, அவ்வளோதான். நம்ம ஓடி போயிடலாம். டைனோசர் ஒன்றும் செய்ய பிரியாணி கொடுத்துட்டீங்களா? பிரியாணி சாப்பிட்டுக்கோ. பிரியாணி ஸ்மெல்லு கண்டாலே நம்மள ஒன்றும் செய்யாது. அதுவும் இல்லாமல் துப்பாக்கி வேற நம்ம கையில் இருக்குது, ஒன்றும் செய்யாது. சரி வாங்க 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 வாங்க. நெட்டவள்ளி கேட்டியா? மெதுவா இறங்கு, மெதுவா இறங்கி கீழே வா. ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்ய பயப்படாம வா. நம்ம சீக்கிரம் ஓடி போயிடலாம்.
வாடா, எப்படியோ தப்பிச்சாச்சு, எப்படி ஒரு வழியே தப்பிச்சாச்சு. எல்லாரும் ஓடுங்க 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 ஓடுங்க. ஃப்ளைட்டுக்கு வர டைம் ஆச்சு, ஓடுங்க ஓடுங்க. நாளைக்கு இந்தியாவில் சந்திப்போம் எல்லாரும். Okay friends, bye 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 bye. Dinosaur bye.
Dinosaur மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு இவ்வளோ நேரம் அலப்பற அலப்பற அத்தனை அலப்பற பண்ணிட்டு இப்போ பாய் சொல்றான். சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். நாளைக்கு இந்தியாவில் சந்திப்போம் நம்ம. Okay friends bye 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 bye. Dinosaur உங்களை விட்டு போறதுக்கு எனக்கு மனசு இல்லதான், இருந்தாலும் நான் போய் தான் ஆகணும். Okay dinosaur I love you. சரி ஓகே பாய் பாய். உங்களுக்கு உங்களை விட்டுட்டு போறதுக்கு பயமாக தான் இருக்கு, வருத்தமாக தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல நான் போறேன். பாய் பாய் பாய். மக்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோவில் கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணும்போது, நீங்கள் லைக் பண்ணும்போது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்போது எங்களுக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். இன்னும் நாங்கள் இது போல் வீடியோஸ் நிறைய கொண்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.